வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் நீதிமன்ற வளாகம் அருகில் வழக்கறிஞர் கண்ணன் மர்ம நபர் ஒருவரால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இக்கொலை சம்பவத்தை கண்டித்து தமிழ்நாடு வழக்கறிஞர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதனையொட்டி விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தின் முன்பாக செஞ்சி வழக்கறிஞர்கள் பார் அசோசியேஷன் மற்றும் வழக்கறிஞர்கள் அசோசியேஷன் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் பார் அசோசியேஷன் தலைவர் AB Praveen, செயலாளர் அசாருதீன், வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் TSR Kaliyamoorthy, செயலாளர் இ ஆறுமுகம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது.
வழக்கறிஞர் கண்ணன் என்பவர் ஒரு சமூக விரோதியால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். சமீபமாகத்தான் வழக்கறிஞர் சமுதாயத்தினுடைய தாக்குதல் என்பது மிக மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்காக நமது வழக்கறிஞர் கூட்டமைப்பு பல்வேறு காலகட்டங்களிலே சிறப்பு சட்டங்களை கொண்டு வந்து வழக்கறிஞர்களுக்கு பிரத்யேகமான ஒரு பாதுகாப்பை அளித்திட நீண்ட நாள் கோரிக்கை வைத்துக் கொண்டு வருகிறது.
செஞ்சி பார் அசோசியேஷன் தலைவர் AB Praveen பேசுகையில், மாவட்ட ஆட்சியரகம், உயர்நீதிமன்றம் போன்ற வளாகங்களில் பரிசோதனை செய்ய போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதை போன்று ஒருங்கிணைந்த நீதிமன்றங்களுக்கும் வழக்கறிஞர் பாதுகாப்பு கருதி 2 போலீசார் நியமித்து பாதுகாத்திட மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை வைத்தார்.
நேற்று நடந்த இந்த கொடூரமான நிகழ்வு காரணமாக தமிழகம் முழுவதும் அல்ல, இந்தியா முழுவதும் உலகம் முழுவதுமே மிகவும் மிகுந்த கொடூரமான முறையில் அவர் தாக்கப்பட்டு இறந்துள்ளார். ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். அதற்கு முக்கிய காரணம் தற்சமயம் இப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும், கலெக்டர் ஆஃபீஸில் போனாலும் எல்லாத்தையும் செக் பண்ணி ஒரு போலீஸ் எல்லாம் அனுப்புகிறாங்க. அதே மாதிரி நம்ம கோர்ட்டில், விழுப்புரம் கோர்ட்டில் கூட அதே மாதிரி போலீஸுக்கெல்லாம் நிறுத்த வச்சு செக் பண்ணி தான் ஓரளவுக்கு அனுப்புகிறாங்க, கண்காணிக்கிறாங்க கூட. அதே போல் நமது செஞ்சி நீதிமன்றத்திலையும் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு நீதிமன்ற வளாகத்திலையும் அங்கேயே ஒரு போலீஸு, 2 போலீஸ் கொண்ட பேர் வந்து பாதுகாப்புக்காக கண்டிப்பாக நிறுவனம்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். சில நேரங்களில் அவன் எந்த சூழ்நிலை வரான், எப்படி வரான்றதே தெரிய மாட்டேங்குது. அந்த சூழ்நிலை ஒரு மூன்றாவது கண்ணு மாதிரி ஒரு போலீஸாரும் அதை கண்காணிச்சுட்டு இருந்தா சில இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு தவிர்க்கலாமே தவிர.
படுகொலை செய்யப்பட்ட சமூக விரோதிகள் மீது மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வழக்கறிஞர்களின் படுகொலைக்கு நடவடிக்கை எடு. சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, சிறப்பு சட்டம் இயற்று.
வழக்கறிஞர்களை பாதுகாத்திட கோரி பாடல்கள் பாடப்பட்டன.
வழக்கறிஞர் படுகொலையை தடுக்கணும், காக்கணும், பாதுகாக்கணும், நீதிக்காக பாடுபடும் வழக்கறிஞர்களை காக்கணும். சட்டம் ஏற்றி பாதுகாப்பை வழங்கிடு, வழக்கறிஞர் சட்டம் ஏற்றி பாதுகாப்பை வழங்கிடு. அச்சமின்றி நீதி பணி செய்திடுவோம் தொடர்ந்து, நாங்கள் அச்சமின்றி நீதி பணி செய்திடுவோம் தொடர்ந்து.
தடுக்கணும், இதை தடுக்கணும், வழக்கறிஞர் படுகொலையை தடுக்கணும், காக்கணும், பாதுகாக்கணும், நீதிக்காக பாடுபடும் வழக்கறிஞரை காக்கணும். நீதிக்காக போராடி நிற்கிறோம், மக்களின் நீதிக்காக போராடி நிற்கிறோம். நிச்சயம் வீடு திரும்பி போகத்தான் தயங்குறோம், நிச்சயம் வீடு திரும்பி போகத்தான் தயங்குறோம். தடுக்கணும், இதை தடுக்கணும், வழக்கறிஞர் படுகொலையை தடுக்கணும், காக்கணும், பாதுகாக்கணும், நீதிக்காக பாடுபடும் வழக்கறிஞரை காக்கணும்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மூத்த வழக்கறிஞர்கள் மற்றும் இளம் வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.